வணக்கம் tamil நண்பர்களே, tamil சாபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். விஜய் டிவியில் அடுத்தடுத்து நான்கு புது சீரியல்கள் வர்றதுக்கான தயார் நிலையில் இருக்குது. அதே போல் சில சீரியல்கள் முடிவுக்கு வர்ற நிலையிலையுமே இருக்குது. அது என்ன சீரியல் முடிய போகுது, எந்த சீரியல் வரப்போகுதுன்ற முழு விவரத்தை பார்ப்போம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் முடிவுக்கு வர செய்தி இப்போது அஃபீஷியலாகவே வெளியே இருக்குது. இந்த சீரியலை தொடர்ந்து பாக்கியலட்சுமி சீரியலும் கிட்டத்தட்ட முடியலாம்ன்ற சோசியல் மீடியாவில் அன்அஃபீஷியலான தகவல் வெளியாகிட்டு வருது. புது சீரியலை பொறுத்த வரைக்கும் விஜய் டிவியில் சிந்து பைரவி சீரியல் கூடிய விரைவில் ஒளிபரப்பாக போகுது. இந்த சீரியலில் லீடு ஹீரோயினாக ரவீனா அவங்க நடிக்கிறாங்க. இதே போல் எதிர்நீச்சலில் நடித்த சத்யா அவங்க லீடு ஹீரோயினாக நடித்து தனம்ன்ற சீரியல் கூடிய விரைவில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாக போகுது. பூங்காற்று திரும்புமான்ற சீரியலில் லீட் ஹீரோயினாக முத்தழகு சீரியல் நடித்த சோபனா அவங்க நடித்து விஜய் டிவியில் வரப்போகுது. இதே போல் எதிர்நீச்சலில் ஜனனியா நடித்த மதுமிதா அவங்க ஐயனார் துணைன்ற சீரியலில் லீடு ஹீரோயினாக இப்போ நடிச்சிட்டு வராங்க. இப்படி தொடர்ந்து சிந்து பைரவி, தனம், பூங்காற்று திரும்புமா, ஐயனார் துணைன்னு நான்கு tamil சீரியல்கள் விஜய் டிவியில் அடுத்தடுத்து வரப்போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.